தேனி அருகே பா.ம.க. கொடியேற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தேனி அல்லிநகரம் பேருந்து நிலையம் அருகே மாவட்ட துணைத் தலைவர் முத்துராஜா வைரமணி தலைமையில் பா.ம.க. கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் பா.ம.க. பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். தேனி மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம், மாவட்ட செயலாளர் அரசு, மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி கொடியினை ஏற்றி இந்த பகுதியிலே மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி எழுச்சி பெறுகிற வகையிலே சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். நாடெங்கிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான சிக்கல்களை கையில் எடுத்து போராடி வருகிறது.
இதனிடையே கடலூர் அருகே அரசு பேருந்தில் பயணச்சீட்டு எடுக்க மறுத்து அன்பரசன் என்பவர் தாக்கியதில் காயமடைந்த நடத்துனர் கிருஷ்ணகுமார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை பாட்டாளி தொழிற்சங்க மண்டல தலைவர் சக்திவேல் தலைமையில் நிர்வாகிகள் சந்தித்து நலம் விசாரித்தனர். ஓட்டுநர் நடத்துனர் மீதான தாக்குதல் அதிகரித்து வருவதற்கு கண்டனம் தெரிவித்த தொழிற்சங்கத்தினர் இதனை தடுக்க அரசு தவறினால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர்.
ஓட்டுநர் நடத்துனருக்கு தகுந்த பாதுகாப்பு காவல்துறை வழங்க வேண்டும். தினந்தோறும் இதேபோல் தினந்தோறும் பேருந்துகளில் இந்த மாதிரி மதுபோதை ஆசாமிகள் கடுமையான வார்த்தையால் திட்டி கடும் பிரச்சனைகள் உள்ளார்கள். இல்லை என்றால், இது சரியான ஒரு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் தொழிலாளர்களின் ஒட்டுமொத்த தொழிலாளர்கள் சார்பாக ஒரு மிக பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்.